தம்பி, ஏன் அழுகுற? தம்பி, உன்னை தான் கேட்குறேன், ஏன் அழுகுற?
இல்லைன்னு, அம்மாவுக்கு ஏதோ நடந்துடுச்சு.
உண்டி அம்மாக்கா?
இல்லைன்னு, என் அம்மாவுக்கு இல்லை, முதல்வர் அம்மாவுக்கு ஏதோ நடந்துடுச்சுன்னு.
யார் சொன்னா?
அதான் சொல்கிறாங்களே, யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், எல்லா news சேனல்லையும் சொல்கிறாங்க. என்னால் முடியலன்னு.
யாருக்கோ என்னமோ நடந்தா உனக்கு என்ன?
எப்படின்னு? எனக்கு சாப்பாடு போட்டு, எனக்கு நல்ல உடுப்பு வாங்கி தந்து, எனக்கு படிப்பு தந்து, இன்றைக்கு இப்படி ஒரு நல்ல நிலைமையில விட்டுருக்காண்டா, அது அவங்க தானே. இன்னைக்கு தண்ணியே மறந்து hospital இல் இருக்காங்க. இப்படி என்னால் தாங்கிக்க முடியும்? முடியல, முடியல, என்னால் முடியல.
அது அவங்க கடமை. அரசாங்கம் கொடுத்துச்சு, அதை உங்கள்கிட்ட கொடுத்தாங்க. அது அவங்க கடமை. அதுக்கு நீங்கள் thanks சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படி அழுதுகிட்டு நன்றி கடன் காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆமான்னு, அரசாங்கம் தான் எனக்கு தருது. ஆனால் ஒருத்தனுக்கு லாட்ரி சீட்டு விழுந்திருக்கு, 1 கோடி ரூபாய் பணப்பரிசு. ஆனால் அவனுக்கு கையில் வந்து சேராட்டிக்கு என்ன பிரயோசனம்? என்ன பிரயோசனம்? அரசாங்கம் எல்லாருக்கும் லாட்ரி சீட்டு மாதிரி நல்ல வாழ்க்கை கொடுக்குது. ஆனால் யார் கைக்கும் வந்து சேர்றதில்லைங்கன்னு இந்த அரசியல்வாதிங்க பிடுங்கிடுறாங்கன்னு. ஆனால் எனக்கு கையில் வந்து சேர்ந்துச்சு. யார் தந்தா? யார் தந்தா? அம்மா தானே தந்தா. அதை எப்படி நான் மறக்க முடியும்? இன்னைக்கு தண்ணியே மறந்து படுத்திருக்கா. தாங்க முடியல, என்ன தாங்க முடியல.
அவங்களுக்கு என்னமோ நடந்துச்சுன்னு சொல்லி உங்கள்கிட்ட யார் சொன்னாங்க? பெரிய அரசியல் பிரபல்யங்களாலேயே உள்ளே போக முடியலை, பெரிய நடிகர்களால் உள்ளே போக முடியலை, பெரிய பெரிய மீடியாக்களாலேயே உள்ளே போக முடியலை. இவங்க எல்லாம் போகாத டைமில் யூடியூப்காரங்களோ அல்லாட்டிக்கு ஃபேஸ்புக்காரங்களோ உள்ளே போய் என்னென்னு தகவல் எடுப்பாங்க. கொஞ்சம் யோசிக்க வேணாம்.
அப்படின்னா அம்மாவுக்கு ஒன்றும் நடக்கலையா? சத்தியமாக தான் சொல்கிறீங்களா? அவங்க சந்தோஷமா இருக்காங்களா? திருப்பி வருவாங்களா?
திருப்பி வருவாங்க.
இங்கே நல்லது நினச்சிங்கன்னு சொன்னால் இங்கே நல்லது நடக்கும். இங்கே நல்லது நடந்துச்சுன்னு சொன்னால் இந்த உலகமே நல்லதாக மாறும். இந்த உலகமே நல்லதாக மாறணும் அப்படின்னு சொன்னால் இங்கே நல்லது நடக்கணும். இங்கே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே நல்லதை நினைங்க. இங்கே நல்லதை நினச்சிக்கிட்டே வதந்திகளை நம்பாமல் நல்லது நடக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டீங்கன்னா நல்லது நடக்கும். உங்களுக்கும் தான். வதந்திகளை நம்பாதீங்க. இது வதந்திகள் பரப்புறவங்களை திட்டி செய்கிற Video இல்லை, அந்த வதந்திகளை நம்புறவங்களுக்கு குட்டி சொல்கிற Video. கேட்குதா? கேட்டு தெரிந்துங்க. கரெக்டா? லாஸ்ட் பட் not least, நல்லவங்களுக்கு இதயம்ன்றதே அவங்கள நம்பி இருக்கிறவங்க தான். அவங்கள நம்பி இருக்கிற மக்களாகி நீங்களே பலவீனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்க இதயமும் பலவீனமாயிடும். அதனால் நீங்கள் உறுதியாக இருங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற நன்றி, வணக்கம். வாட்டா.